ஹாய், நீங்கள் மேரேஜ் ஆகிட்டு பேபிக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு டாக்டர் கிட்ட செக்அப் போறீங்க அப்படின்னா பெண்களுக்கு டாக்டர் வந்து ரொம்ப பேசிக்காக ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. இதை அல்ட்ராசவுண்ட் பெல்விஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுல என்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறோன்னா, உங்களோட கருமுட்டைகள் நல்ல கவுண்ட்ல இருக்கா, குவாலிட்டி இருக்கா, கர்ப்பப்பை ஹெல்த் நல்லா இருக்கா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம். வேற ஏதாவது கட்டிகள் இருக்கா, சிஸ்ட் இருக்கா, இதெல்லாம் கூட அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தெரியும். ஸோ ஓவரியோட ஏஜ் பற்றியும், எக் குவாலிட்டி பற்றியும், கவுண்ட் பற்றியும், ஏஎம்ஹெச்ங்கிற டெஸ்ட் பற்றியும் ஃபர்டிலிட்டி டாக்டர்ஸ் நிறைய பேச நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு. உங்க உடம்புல இருக்க மற்ற செல்ஸ் எல்லாத்தையும் விட இந்த ஓவரியோட செல்ஸ் வந்து ரொம்ப யுனிக்கான ஒரு ப்ராசஸ் மூலமா அதோட வேலைகளை நடக்குது. அதாவது நம்ம பிறந்த நாள்லேருந்தே ஒரு ஒரு நாளும் ஏஜ் ஆயிட்டு தான் போறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம பாடியில இருக்க எல்லா செல்ஸுமே வந்து ஹேர் செல்ஸ்லேருந்து, ஃபேட் செல்ஸ்லேருந்து, மசில்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ஒரு ஒரு டிஷ்யூ, அதாவது சதை பகுதியும் வந்து குட்டி குட்டி செல்ஸால தான் ஏற்பட்டிருக்கும். இந்த செல்ஸ், அதாவது இந்த அணுக்கள் வந்து டிவைட் ஆகி அதுக்கப்புறமா தான் ஏஜ் ஆகும். அதாவது ஒரு செல் பல செல்ஸா பிரிஞ்சு அப்புறம் ஒரு பார்ட் ஆஃப் அந்த செல்ஸ் எல்லாம் வந்து அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நியூ செல்ஸ் உருவாகும். இந்த ப்ராசஸை வந்து நம்ம மைட்டோசிஸ் அப்படின்னு சொல்றோம். இது ஒரு process of cell division. Whereas வந்து நம்மளோட இந்த இனப்பெருக்க செல்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது எக் செல்ஸ். இது என்ன பண்ணும் அப்படின்னா தாயோட வயிற்றுலேருந்து நம்ம பிறக்கிறப்ப ஒரு 2 லட்சம் அளவுக்கு இருக்கும். அது வந்து வேகமா குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம ஒரு பெண் வந்து வயதுக்கு வந்ததுக்கு அப்புறம் மாதம் மாதம் எவ்ரி மென்ஸ்ட்ருவல் சைக்கிள்ல ஒரு crop of new egg cells வந்து ஒரு ஒரு பேட்ச் ஆஃப் நியூ செல்ஸும் வந்து உருவாகி உருவாகி அப்படியே அழிஞ்சிரும். அதாவது ஒரு 20லேருந்து 30 வயது வரைக்கும் வந்து இந்த செல்ஸ் எல்லாம் வந்து போதுமான அளவுக்கு இருக்கும். அதனாலதான் இந்த ஏஜ்ல பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். வேறஸ் வந்து 30 வயதுக்கு மேல ஆகுது, மிக முக்கியமா 35 வயதை கிராஸ் பண்றீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த செல்ஸ் வந்து ரொம்ப வேகமா ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு மலையிலேருந்து கீழே உருட்டி விட்டா எப்படி ஒரு கல் வேகமா போகுமோ அது மாதிரி, அதாவது 20லேருந்து 30 வயது வரைக்கும் இருக்க குவாலிட்டியில பல மடங்கு வந்து 30 வயதுக்கு மேல வந்து குறைஞ்சிரும். இதோட நம்பர் மட்டும் இல்லை, அதே சமயம் அதோட தரமும் குறைஞ்சிரும். இதனால பிரெக்னன்சி வாய்ப்புகள் குறையுது, மிஸ்கேரேஜ் வாய்ப்புகள் அதிகமாகுது, அண்ட் பேபி சில சமயம் ஏதாவது பிரச்சனைகளோட பிறக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுது. ஸோ அதனால நீங்க பிரெக்னன்சிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டா 2 டெஸ்ட் நீங்க பண்ணிக்கணும். ஒன்று இந்த கர்ப்பப்பை ஸ்கேன், கர்ப்பப்பை அண்ட் கருமுட்டை ஸ்கேன். சரியான அளவுல எக் செல்ஸ் இருக்காங்கிறத உங்க டாக்டர் பார்த்து சொல்லுவாங்க. ரெண்டாவது ஒரு பிளட் டெஸ்ட். இது Anti-Müllerian Hormone அப்படின்னு சொல்றோம், AMH test. இந்த ரெண்டு லெவலும் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பிரெக்னன்சியோட வாய்ப்புகள், அது நேச்சுரல் பிரெக்னன்சியா இருக்கட்டும், இல்லை ட்ரீட்டட் பிரெக்னன்சி, IUI, IVF இது மாதிரி ஏதாவது போறீங்கன்னா கூட வாய்ப்புகள் ரொம்ப, சக்சஸ் ரேட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். வேறஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி கவுண்ட் குறைய ஆரம்பிச்சிருச்சு, இல்லை சின்ன வயசுலயே ரொம்ப வேகமாக குறையுது அப்படின்னா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க தேவைப்படலாம். அதே சமயம் உங்களுக்கு ஏற்கனவே எக் கவுண்ட் குறைய ஆரம்பிச்சிருச்சு, பட் நீங்கள் இப்போதான் ட்ரீட்மெண்ட் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான நிறைய ஸ்பெஷல் அப்ரோச்சஸ் இருக்கு, ஸ்பெஷல் டயட்ஸ் இருக்கு. இதன் மூலமாலாம் வந்து எக் கவுண்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க டாக்டர் வந்து உங்களுக்கு பிரெக்னன்சி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ உங்களோட AMH test value கம்மியாக வந்திருக்கு, இல்லை எக் கவுண்ட் கம்மியாக இருக்குன்னு உங்களோட டாக்டர் சொல்றாங்கன்னா நீங்க எதுவும் மனசு தளர தேவையில்லை. ஏன்னா ஒரு எக்லேருந்தே ஒரு பிரெக்னன்சி வந்துடும். ஸோ ரொம்ப கம்மி AMH value இருக்க பெண்களுக்கு கூட நார்மல் பிரெக்னன்சி வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ கம்மியா இருந்தாலே நடக்கவே நடக்காது அப்படின்னு இல்லை, அதை ஒரு நம்ம குவாலிட்டி இண்டிகேட்டரா எடுத்துக்கிறோம். நீங்க உங்களோட ரிப்போர்ட்ஸ் ரிலேட்டடா ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நம்மளோட கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க பதிலளிக்கிறோம். இது போன்ற ப்ராப்ளம்ஸ்னால பாதிக்கப்பட்டிருக்கவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தா இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க, அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம்.